Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பவர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்லேருந்து தற்போது வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னோட்டமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஷார்ட் நோட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நமக்கு எவ்வளோ வேகன்சி, என்ன வகையான பதவிங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டீட்டெயிலான நோட்டிஃபிகேஷன் வந்ததும் டீட்டெயிலான அந்த நோட்டிஃபிகேஷன் அனலைஸ் பண்ணி வீடியோ வந்து சேனல் அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டில் நாலு வேகன்சியும், இன்ஜினியரிங் அசிஸ்டண்ட் எட்டு வேகன்சி, டெக்னீஷியன் குரூப் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி, ஜூனியர் ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர் ஒரு வேகன்சி, அசிஸ்டன்ட் குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா 23 வேகன்சி, அசிஸ்டன்ட் லைப்ரரியில் 22 வேகன்சி அப்படின்னு சொல்லி நமக்கு 40க்கு பக்கம் வந்து வேகன்சி அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 35 வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட், இன்ஜினியரிங் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். டெக்னீஷியன் குரூப் ஒன்றில் பார்த்தீங்கன்னா 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். Junior Hindi translator, assistant group 2, assistant librarian இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிசர்வேஷன், அதுக்கடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இப்படி நமக்கு எல்லாமே வந்து அஃபீஷியலாக வந்து நமக்கு மே 5, 2025இல் தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகும். அதில் வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். உங்களுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் cpri.res.in இந்த வெப்சைட்டில் தான் வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷன் வந்ததும் சேனல் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.